Welcome to K C P T V. பாராளுமன்றத்தில் நேற்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய பட்ஜெட் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தல் மாநிலங்களான தமிழ்நாடு, கேரளா, அசாம், மேற்கு வங்காளம் ஆகிய மாநிலங்களுக்கு பல்வேறு வகையான சலுகைகள், உள்கட்டமைப்புகளுக்கான நிதி ஒதுக்கீடுன்னு பல்வேறு வகையான விஷயங்களை மத்திய அரசு பட்ஜெட்ல தாக்கல் செஞ்சிருக்கு. இது குறித்து பல்வேறு வகையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் என்ன மாதிரி விமர்சனங்கள் செஞ்சிருக்காங்க தெரிஞ்சுக்குவோம் இந்த காணொலியில. தமிழகத்தில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சியான திமுக தலைவர் ஸ்டாலின் சட்டமன்ற தேர்தலை ஒட்டி மாய லாலிபாப்பை கொடுத்து ஏமாற்றம் செய்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாரு. இது குறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், ஆறு ஆண்டுகள் தமிழகத்தை புறக்கணித்த மத்திய அரசு சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் சமயத்துல இவ்வாறான ஒரு பட்ஜெட் தாக்கல் செய்வது, தமிழகத்திற்கு பல்வேறு வகையான சலுகைகள் அறிவிப்பது மாய லாலிபாப்பை கொடுக்கும் ஒரு செயல் அப்படிங்கிற மாதிரி விமர்சிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம எட்டு வழி சாலை திட்டம் நிறைவேற்றும் பட்சத்தில் விவசாயிகளுக்கு எதிரான ஒரு விஷயமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. இந்த பட்ஜெட்ல விவசாயிகளுக்கும் இளைஞர்களுக்கும் யாருக்கும் பயனில்லாத ஒரு பட்ஜெட்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் கூறியிருக்கிறாரு. இதற்கு தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த பட்ஜெட் மக்கள் விரும்பும் பட்ஜெட்டாக உள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. தமிழ்நாட்டிற்கு தேவையான அனைத்து விஷயங்களும் இந்த பட்ஜெட்ல இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் குறிப்பிட்டிருக்கிறாரு. கோவை மற்றும் மதுரைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான ஒப்புதல் தேவை அப்படிங்கிற மாதிரியும் குறிப்பிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மூணாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தேசிய நெடுஞ்சாலை, மீன்பிடி துறைகள் மேம்பாட்டிற்கான நிதி ஒதுக்கீடு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரியும் கூறியிருக்கிறாரு. கொரோனா தடுப்பூசியை நாடு முழுவதும் வழங்க முப்பத்தைந்தாயிரம் கோடி ஒதுக்கியுள்ளதும் வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். மேலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிற மீன்பிடி துறைகள் மேம்பாட்டிற்கு நிதி அளிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும் கேட்டிருக்கிறாரு. அதிமுக கூட்டணியில் உள்ள பாஜகவின் பட்ஜெட் தாக்கல் ஆளும் கட்சியை பொறுத்தவரையிலும் வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கும், எதிர்கட்சியை பொறுத்தவரையிலும் எதிர்க்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கும். ஆனா மக்களுக்கு இது ரொம்பவும் பயனுள்ளதா இருக்கா அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதப்படுகிறது. நீங்க சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பட்ஜெட் தாக்கல் தமிழகத்திற்கு பயனுள்ளதா இருக்கா? இதற்கான பதில்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம kcp tv subscribe பண்ணிருங்க.